எங்க போயிட்டான்? ஏண்டா ஒரு கோட்டை வாங்கிட்டு உள்ள
இல்ல இல்ல, அது இன்னொரு விஷயம் இருக்குது.
இருக்குதா?
நம்ம ஊர்ல அந்த பச்சைக்கிளி பொண்ணு வயசுக்கு வந்துட்டா.
ஆ, பச்சைக்கிளி பொண்ணு வயசுக்கு வந்துட்டாளா?
ஆ, இந்த மேட்டரை கேதர் பண்றது தான் ரொம்ப லேட் ஆகி போச்சு.
சரி வா போய் நாம பொண்ணு கேட்டு வந்துடலாம்.
அந்த பிள்ளைவா கொஞ்ச நாச்சும் மனசாட்சியா பேசுறேன்.
ஆ,
போன வாரத்தான் பச்சை கிளியாட சோளக்காட்டுல இருந்து கூப்பிட்டு பஞ்சாயத்து வச்சான். இன்னைக்கு அவ பிள்ளையே இப்ப பொண்ணு கேட்க போற லாஜிக் எங்கேயாச்சும் கொஞ்ச நாள் ஏத்து நிற்கணும்ல, இருக்குமா இருக்கணும்ல.
ஏன் ஏத்துக்காது?
என்னையா இப்படி சொல்ற? பிள்ளைய அம்மால வச்சிருக்கிற பிள்ளை கேட்க போற என்னையா?
அடா எவனும் நம்மளுக்கு பொண்ணு தரமாட்டேங்கிறான். இப்ப பச்சை கிளிட்டு போய் கட்டணும்னு வச்சுக்க, நம்மளுக்கு மாமியார் சப்போர்ட் ஃபுல்லா இருக்குண்டா.
அப்படி கணக்கு பார்த்தா ஊருக்குள்ள பொம்பளை சப்போர்ட் தான் உனக்கு ஏகப்பட்டது இருக்குது. பொண்ணு நமக்கு தர மாட்டாங்களா? நான் நாளை காத்தால போன கூட பத்து ரூபாய் கிலோமீட்டர் வந்துருவேன். உனக்கு தர மாட்டாங்க, அதை சொல்லு.
சரி நீ போனா காலையில பத்து பிள்ளை கட்டிட்டு வந்துருவ. கட்ட வேண்டியது தானே, என்ன மயிருக்கு சும்மாக்கிற?
அது கரெக்டு தான். சேர்க்கு வேற உங்க கூட சேர்ந்து விட்டேன். கண்ணாலத்தை பண்ணிக்கிட்டு வந்து எத்தனை நாளைக்கு என் பொண்டாட்டி வாசல்லையே நான் வெளியில் விட்டுக்கிட்டோம். உங்கள்கிட்ட இருந்து காப்பாத்துறது எனக்கு உசுறு போகிற பயமா இருக்குது. எந்நேரமும் திக்கு திக்குனே இருக்குது தெரியுமா?
அந்த பயம் இருக்கணும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தலைவன் முகம் எங்க பிராண்ட்.
பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.